தலைவர் சூப்பர் ஸ்டார் rajinikanth நடிப்பில் நாளைக்கு petta படம் உலகம் முழுவதும் வெளியாகுது. petta படத்தை காண்பதற்கு திருவிழாவிற்கு தயாராவது போல ரசிகர்கள் தயாராகிட்டு இருக்காங்க. கட்டோடு, பேனரு, போஸ்டர்னு தூள் கிளப்பிட்டு வராங்க. ஒரு சில இடங்கள்ல விடிய விடிய கட்டோடு, பேனர் போன்றவற்றை கட்டுவதற்காகவே ரசிகர்கள் கண் முழிச்சு வேலையும் செய்கிறாங்க. இப்படி ரசிகர்கள் ஒரு பக்கம் petta திருவிழாவிற்காக தயாராகி கொண்டுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ரசிகர்களை உற்சாகப்படுத்தும் விதமாக சன் டிவிலிருந்து petta படத்திலிருந்து சின்ன சின்ன ப்ரோமோ வந்து போடுறாங்க. அந்த ப்ரோமோக்களில் நாம் இது வரைக்கும் டீசர், ட்ரெய்லர், இது வரைக்கும் வெளியான போஸ்டர்களில் நாம் பார்க்காத ஒரு காட்சியை சின்னதாக போட்டு ரசிகர்களை மேலும் வந்து உற்சாகப்படுத்துகிறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, சென்னையில் இருக்கிற ஒரு கம்பெனியில் அந்த கம்பெனியில் வேலை செய்யும் எம்ப்ளாயிகளுக்கு தலா ரெண்டு டிக்கெட் எடுத்து கொடுத்து petta படத்தை சென்னையில் உள்ள அபிராமி சினிமாஸில் மதியம் மூணு முப்பது மணிக்கு போய் சந்தோஷமாக பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கம்பெனியோட பேர் வந்து ஃபர்ஸ்ட் மேன் டெக்னோ என்டர்பிரைசஸ். இந்த கம்பெனி வந்து சென்னையில் இருக்கிற சைதாப்பேட்டை அசோக் நகரில் வந்து இருக்குது. இது மட்டும் இல்லாமல் petta படத்தை பார்த்த தமிழ் சென்சார் ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி petta படத்தோட ரிப்போர்ட்டை வந்து வெளியிட்டு இருந்தாங்க. அந்த ரிப்போர்ட்டில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, full Rajinism movie, vintage super star Rajinikanth is back, Karthik Subbaraj give us an ultimate goosebump film, flashback portion is amazing, outstanding screenplay, industry hit on the வேன்னு petta படத்தை பார்த்த தமிழ் சென்சார் petta படத்திற்கு பாசிட்டிவான ரிப்போர்ட்டை வந்து கொடுத்துருக்காங்க. அப்போது இந்த பொங்கலுக்கு தலைவரோட ரசிகர்களுக்கு செம்ம ட்ரீட் வந்து காத்துட்டு இருக்கு. நாளைக்கு முதல் நாள் முதல் காட்சி யாரெல்லாம் பேட்டைக்கு பராக் என்பதை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.